எல்லாருக்கும் வணக்கம். என்னடா அது வணக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியுது எனக்கு. பொதுவாக வாழ்க்கையில் உழைச்சி களைச்சி எப்பயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். ஸோ அப்படி ரிலாக்ஸாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம எங்கே சார் போவோம்? எங்கே போவோம்? எங்கே போவோம்? ஆஹா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நம்ம ரிலாக்ஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக சம்பந்தமான இடத்துக்கு போகும்போது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். புரியுது புரியுது, நாங்கள் அதுக்கு மட்டும் போக மாட்டோம், மற்றதெல்லாம் சேர்ந்து போவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுறது எனக்கு தெரியுது. அந்த மாதிரி உங்கள் மனசை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கினாக்கா எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதுச்சேரி தான். புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்கள் இருக்குது. புதுச்சேரி, பாண்டிச்சேரி, வேதபுரி, இப்படி நிறைய பேர்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஏன் பாண்டிச்சேரியை எல்லாரும் விரும்புகிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மனசுக்கு ரொம்ப நிறைவளிக்கக்கூடிய விநாயகர் கோயிலிருந்து ஆரோவிலிருந்து ரொம்ப ரிலாக்ஸாக நிறைய பகுதிகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா பாண்டிச்சேரிக்கு நாங்கள் வரணும்னு பார்க்கும்போது பாண்டிச்சேரியில் சரியான ரூம்கள் இல்லை, சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு மெயின்டைன் பண்ணக்கூடிய இடங்கள் இல்லை, அதை தாண்டி வரும்போது ரொம்ப காஸ்ட்டாக இருக்குது நிறைய ஹோட்டல்லாம் போகும்போது. அதுவும் குறிப்பாக வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாளில் பாண்டிச்சேரியில் ரூம் போடுற கஷ்டம் இருக்குது. அப்பா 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 அது எப்படி சொல்லு மாறுறதுன்னு சொல்லிட்டு நிறைய டூரிஸ்டர் என்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடிவை கட்டணுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் விரும்புகிற மாதிரி, நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சூப்பரான விழா நம்ம பாண்டிச்சேரியில் இருக்குது. அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்றதை பார்க்கறதுக்காக தான் மிஸ்டர் பாண்டிச்சேரி யூடியூப் சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது எந்த இடம்ன்றதை நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்துடலாம். ஆரோவிலிருந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பெரிய முல்லைச்சாவடி போர்டு இருக்கும், அது பக்கத்துலேயே தலப்பாக்கட்டி பிரியாணி சென்டர் இருக்குது. அங்கேருந்து அப்படியே திரும்ப பார்த்தோன்னாக்கா நம்முடைய லீ போன்ஜு கெஸ்ட் ஹவுஸ் போகிறதுக்கான வழி இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் நம்முடைய கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. ஹாய் மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஸோ இப்போ தான் நம்ம லே போனோவில் இருக்கோம். ஸோ இந்த விழாவில் வந்து என்னென்ன சிறப்புகள் இருக்குன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். உள்ள வந்தவொடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய முதற் கடவுள் விநாயகர் பெருமான் இங்க எல்லாருமே ரொம்ப welcome பண்ணாரு. எத்தனை ரெசார்ட்ல இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா ஒரு முதற் கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கி உங்களோடு சேர்ந்து நானும் வணங்கி உள்ள போய் பார்க்க போறேன். விநாயகா மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு, அதே மாதிரி உள்ள இருக்கிற ஒரு இடமும் ரொம்ப மன நிறைவா இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ள போய் பார்ப்போம். ஸோ இப்போ நம்மளுடைய விழாவில் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டோம். ஸோ உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வரவேற்கிற விதமா பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்கள் நமக்கு வந்து ரொம்ப அழகா கதவை திறந்து வச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக கதவை திறந்து வச்சிருக்காங்க, உள்ள எப்படி இருக்குன்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? ஸோ என்னோட சேர்ந்து நீங்கள் உள்ள பாருங்க. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ரூமுக்கு நம்ம போறோம்.
வாவ், உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா சும்மா ஜம்முன்னு படுத்து தூங்குறதுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து தூங்குற அளவுக்கு அழகான ஒரு கட்டில்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கூட எக்ஸ்ட்ரா யாராவது வந்து ஸ்டே பண்றதுக்காக இன்னொரு கட்டில் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, நம்ம இந்த ரூம்ல வந்து ஒரு ரொம்ப சொகுசா ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஒரு மூணு பேர் ஸ்டே பண்ணலாம். அது மட்டும் இல்ல, நாலாவது ஆள் வந்திருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா பெட்டு கூட போட்டு படுக்கிற அளவுக்கு இட வசதிகள் இருக்கு. ஸோ இங்க அழகா பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கட்டில்ஸ், விண்டோஸ் அழகாக காத்து வரதுக்கான வச்சிருக்காங்க. அது இல்லாம நைட்ல வந்து என்ன மாதிரி ஆட்கள் நிறைய பேர் தூங்க மாட்டாங்க, அதாவது உட்காந்து எழுதிட்டே இருப்போம். அந்த மாதிரி எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் இருக்கு அழகா. ஸோ என்டர்டெயின் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, எல்இடி டிவி இருக்கு. ஸோ அதை உட்காந்து எழுதுறதுக்கான டேபிள்ஸ் இருக்கு. ஸோ நம்மளுடைய ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு வந்து நம்மளுடைய ரெஸ்ட் ரூம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ஒவ்வொரு மனுஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளியில இருக்கிறது நிறைய பேர் உள்ளதான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ அந்த உள்ள இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். பார்த்தீங்களா, உள்ள இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெட்ரூம் மாதிரி தான் இங்கே இருக்கு. இதுக்குள்ள கபடியே விளையாடலாம் உங்களுக்கு, அந்த அளவுக்கு இடம் ரொம்ப ஸ்பேஸா இருக்கு. ஸோ ஒரு நீட்னஸான இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு அழகான வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இந்த பக்கம் ஹேண்ட் வாஷு, ஸோ உங்க பாத் பண்ணுறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த இடத்துல சூப்பராக இருக்கு. ஸோ அதனால ஒரு ஃபேமிலியாக நீங்கள் நாலு பேர் வந்தீங்கன்னாக்கா அழகாக பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ அற்புதமான இடங்கள் இங்கே இருக்கு. ஸோ அதை தாண்டி சார் நாங்கள் இப்போ ஒரு டீமாக வந்திருக்கோம் நாங்கள். ஸோ ஒரு நாலு பேர் இல்லை, நான் ஒரு நாற்பது பேர் வரோம். நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து, இல்லை என்னுடைய ஃபேமிலியில் ஒரு நாற்பது பேர் முப்பது பேர் வரோம். ஆனால் முப்பது பேர் நாங்கள் ஒரே இடத்துல தங்க முடியுமே கேட்டால் கண்டிப்பாக அந்த முப்பது பேரும் நாற்பது பேரும் இந்த வில்லாக்குள்ள தங்குற அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூம்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ரூம்லையுமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அஞ்சு பேர் நாலு பேர் ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் வசதி இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டு சமையல் தான் நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரங்க நீங்கள் கூப்பிட்டு வரலாம். ஸோ இங்கே சூப்பரான முறையில் வந்து உங்களுக்கு ஒரு கிச்சன்ஸ் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் எங்களுடைய வேலைக்காரன் கையால் தான் நாங்கள் சாப்பிடுவோம், அவர் சூப்பராக சமைப்பார், வெளி சாப்பாடு எங்களுக்கு பிடிக்காதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வேலைக்காரன் அழகாக கூப்பிட்டு வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஸோ ஜில்லுன்னு நீங்கள் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஃப்ரிட்ஜஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு த்ரீ டேஸ் டூ டேஸ் நம்ம இங்கே ஸ்டே பண்ணுற போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கிளாத்தை நீங்களே வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறதுக்கான ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் நமக்கு இருக்குது. தேவையான எல்லா திங்ஸும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய குட்டீஸ் ஒரு மாலை வேலையில் இல்லை இரவு வேலையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செஞ்ச ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டைனிங்கில் உட்கார வச்சு எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலியாக ஹாப்பியாக சாப்பிடலாம். ஸோ சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் மூடில் இல்லை ஒரு ஏர்லி மார்னிங் மூடில் சன்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப குஷியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நாலு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல் சூப்பராக இருக்குது. ஸோ உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குதூகலமாக அழகாக இங்கே பாருங்கள்.
சும்மா குதிச்சு குதிச்சு விளையாடலாம். என்ன விட்டாக்கா நானே இப்போ கண்ணாடியை கட்டிட்டு உள்ளே குதிச்சுடுவேன். அந்தளவுக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நானும் உள்ள குளிக்க போகிறேன். ஸோ அதை தனியாக வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வில்லாவில் வந்து உங்களுக்கான ஒரு ஒய்ஃபை எங்கேயே நம்ம கொடுத்துருக்காங்க, அதுக்கான பாஸ்வேர்டு எங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் டீமோட வரீங்கனாக்கா உங்களுடைய ஆன்லைன் சம்மந்தமான விஷயங்கள், அது பிஸ்னஸாக இருக்கலாம், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கலாம், ஸோ இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எது வேணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒய்ஃபை யூஸ் பண்ணி சும்மா குதூகலப்படுத்தலாம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு ரூம்ஸ் இருக்குது. இந்த மூணு ரூமில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் நாலு பேர் ஸ்டே பண்ணலாம். ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஸ்பேஸ் உங்களுக்கு ரொம்ப அகலமாக இருக்கும். அதே சேம் டைம்ல இங்கே கீழே வந்து ஒரு மூணு ரூம் இருக்குது. இதை தாண்டி மேலே ஒரு பெரிய கிராண்டான ஒரு ரூம் இருக்குது. அதையும் இப்போ மேலே போய் பார்த்துருவோம். ஸோ வாங்க எப்போ மேலே போகலாம். ஹாய் மக்களே, இப்போ நான் மேலே போக போகிறேன். ஸோ வழக்கமான ஒரு ஸ்டைல் இல்லாமல் நம்ம ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க மேலே போகலாம். பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தா, அந்த அளவுக்கு ரொம்ப லக்ஸரியா இருக்கு. இந்த மெத்தையில போறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பழைய காலத்து மெத்தையில இருக்கு. ஸோ நீங்களும் மேலே வாங்க. ஸோ மேலே வந்தாச்சு. மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சும்மா அழகாக கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா ஸ்டைலில் வந்து ஒரு அழகான ஒரு விஷயத்தை பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த இடம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு ஈவினிங் டைம்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இங்கே ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ ஜாலியாக உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். இப்போ சினிமா சம்மந்தமான டீம்லாம் இங்கே வந்தாங்கனாக்கா ஒரு டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்பேஸ்ஃபுல்லான ஒரு இடம், அமைதியான ஒரு இடம் இந்த இடத்துல நமக்கு இருக்குது. அதனால் சினிமா சார்ந்த நபர்கள்லாம் ஒரு ரூம் போட்டு டிஸ்கஷன் வரனாக்கா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டேபிள் போட்டு ஃபுல்லாக ஒரு சேர் செட்டப் போட்டாக்கா இன்னும் ஈவினிங் பொழுது வந்து ரொம்ப அழகான ஒரு பொழுதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி இந்த மேல் ஃப்ளோர்ல இருந்து நம்ம கீழே பார்க்கும்போது ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் இருக்கு. அத்தோட நம்ம கீழே பார்த்த அந்த ஸ்விம்மிங் பூல், ஆஹா எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆனால் ஸ்விம்மிங் பூல் இங்கேருந்து மேலே இருந்து பார்க்க தான் மட்டும் முடியணும், இங்கேருந்து டைவ் அடிக்கக்கூடாது, ஓகேவா? ஸோ அப்படியே வாங்க உள்ளே போகலாம். இந்த இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். யாரும் பயந்துடாதீங்க. என்னப்பா அது பில்டப்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டு யாரோ பேசுறது எனக்கு கேட்குது. எதுக்காக இந்த இடம் சொல்றேன்னா, இருக்கிறதுல இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசான இடம்னு சொல்றாங்க. அப்படி என்ன பெருசுன்றத, எஸ் உண்மையிலே ரொம்ப பெருசு தாங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரூம்ல நாலு பேர் தங்குற மாதிரி பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு பேர் தங்குற அளவுக்கு ஒரு பெரிய விசாலமான பெட்ரூம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அதே மாதிரி நல்ல பீஸ்ஃபுல்லா ரொம்ப பெருசா அந்த இடம் இருக்கு. இங்க ஒரு ஆறு பேர் ஸ்டே பண்ற அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்கு. அதே சேம் டைம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க, நல்லா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பக்கு சப்பாங்கு சம்பக்கு சப்பாங்குன்ற மாதிரி நல்லா பெட்டுலாம் வந்து சூப்பரா இருக்கு. அழகா படுக்கும் போது டயர்ட்னஸ் இல்லாம தூங்கலாம்.
கீழே என்னங்க பெருசா பியூட்டி, மேலே அதோட பெரிய பியூட்டின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளே கிரவுண்ட் அமைச்சு இதுக்குள்ள கிரிக்கெட்டே விளையாடலாம் உங்களுக்கு. என்ன சார் இந்த அளவுக்கு ஒரு கிரவுண்ட் வச்சிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வேற ஒன்றும் இல்லைங்க, இதுதான் அட்டாச் பாத்ரூம்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப பெருசா இருக்கு, அதான் ரொம்ப முக்கியம். கீழே நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா ரூமையும் பார்த்தோம், மேலேயும் பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வராண்டாவோட சேர்த்து ஸோ இன்னொரு லக்ஸரியான ரூம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ரூம்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸாக அழகாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு வந்து கட்டில்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி அழகாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் ஏசி, டிவி, டைனிங் டேபிளோட ஒவ்வொரு ரூம்லையும் உங்களுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த வில்லாவுடைய மிகப்பெரிய சிறப்பாக நான் ஹாய் மக்களே, இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வில்லா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆரோவில்ல தான் இந்த வில்லா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வில்லாவுடைய சிறப்புகள் எல்லாமே உங்களுக்கு வீடியோ மூலமாக கொடுத்துட்டோம். நீங்கள் எத்தனை பேர் வர போறீங்க, எத்தனை நாள் ஸ்டே பண்ண போறீங்க, எவ்வளோ ரெண்ட், எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னாக்கா கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவோம். அது ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மிஸ்டர் பாண்டிச்சேரி யூடியூப் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை உங்களுடைய கருத்துக்களை வந்து அழகான முறையில் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு முழுசாக நம்புறோம். ஸோ பாண்டிச்சேரிக்கு வாங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாயாக இருங்க. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக மிஸ்டர் பாண்டிச்சேரி யூடியூப் சேனல் வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் புதுவை கலைஞர்.